கைதாகும் அதிமுக முன்னாள் மாஜி ஸ்டாலினின் மாஸ்டர் பிளான். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், தற்போது அடுத்த கட்ட வேலைகள், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகளை திமுக இப்ப இருந்தே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. 2026 தேர்தலிலும் அதிமுக ஒரு சில கட்சிகளை கூட்டணி வைத்துக் கொண்டு போட்டி போட்டால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது மிக குறைவாக இருக்கிறது. ஆனால் அதிமுக ஒன்று சேர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டால் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அடுத்தடுத்த தேர்தல்களிலே தோல்விகளை மட்டும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட பாத்தீங்கன்னா 40க்கு 40 தொகுதிகளும் அதிமுக தோல்வியைத்தான் தழுவியது. மற்ற கட்சிகளுமே அப்படித்தான் அதே போலதான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலுக்காண்டி தான் நமது ஸ்டாலின் அவர்கள் அடுத்த கட்ட மாஸ்டர் திட்டத்தை போட்டு வைத்திருக்கிறார். இப்ப மாஸ்டர் திட்டம் அப்படிங்கிறது அதிமுகவை ஒன்றிணைக்க விடக்கூடாது. அதிமுக மட்டும் ஒன்றிணைந்து விட்டால் கண்டிப்பாக திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகளை எதிர்வினையை ஆற்றக்கூடிய வகையில இருக்கும். அப்படிங்கிறனாலதான் அடுத்தடுத்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டு அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று யார் யார் சொல்றாங்களோ அவர்களின் மீதெல்லாம் திமுக அரசின் மூலமாக லஞ்ச ஒழிப்புத்துறையின் ஏவி விட்டு வழக்குகள் என்பது தொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி. எப்படித்தான் அதிமுகவுடைய முன்னாள் மாஜி, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கக்கூடிய SP வேலுமணியின் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த 4 தினங்களுக்கு முன்னாடி வழக்குகளை பதிவு பண்ணார். அதே போல நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா வைத்தியலிங்கத்தின் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் 26 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி, அது இப்ப கிடையாது, 2016 அந்த ஆட்சி காலத்திலே அப்ப வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரின் மீது வழக்குகள் என்பது பதிவு செய்யப்படுகிறது. அப்போ அந்த 26 கோடி ரூபாய் இப்போ வந்து அந்த பிரச்சனை என்பது ஆரம்பித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பார்த்தா ஒரு 7-8 வருடங்கள் பக்கம் ஆகிப்போச்சு. இப்பதான் லஞ்ச ஒழிப்புத்துறையை வழக்குகளை பதிவு பண்றாங்க. அறப்போர் இயக்கம் கொடுத்த தகவலின்படி வழக்குகளை பதிவு பண்றாங்க. அதற்கு இன்னொரு காரணங்களும் சொல்லப்படுகிறது. அதாவது இப்ப அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னா வைத்திலிங்கம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார், SP Velmurugan. AIADMK ஒன்றிணைந்தால் கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெறும், அதனால் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் இணைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியிடம் வற்புறுத்தி கொண்டிருக்கிறார். அதுலேயும் ஒருபடி மேலே போய் வைத்திலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா வருகிற பிப்ரவரி மாதத்திற்குள் அதிமுக ஒன்றிணைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்ப அதிமுக ஒன்றிணைந்து விட்டால் திமுகவிற்கு அது மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கும் சட்டமன்ற தேர்தலின் போது, அதை தடுக்க வேண்டும். அப்ப இவர்கள் இந்த மாதிரி நபர்கள் மீது வழக்குகளை போட்டுவிட்டால், ஒன்றுக்கு 2-3 வழக்குகளை போட்டுவிட்டால் அவர்கள் வழக்குகளை சந்திப்பதற்குத்தான் நாட்கள் சரியாக இருக்குமே தவிர அதிமுக ஒன்றிணைப்புக்கு எந்த விதமான வேலைப்பாடுகளும் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம திமுக திட்டம் போட்டு இந்த மாதிரி வேலைகளை செய்வதாக தற்போது பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை ஓபிஎஸ் அவர்கள் முன்வைத்திருக்கிறார் அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டு அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.